Money makes the enjoyment of the best the earth offered. இந்த உலகத்துல மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கிறதை எல்லாம், பெரிய பள்ளியில படிக்க வைக்கணும், பெரிய கல்லூரியில படிக்க வைக்கணும், வெளிநாட்டுல படிக்க வைக்கணும், பிசினஸ் கிளாஸ்ல போகணும், என்ன நீ விரும்பினாலும் அதெல்லாம் செய்யறதுக்கு பணம் தேவைடா. அந்த பணத்தை நீ செய்ய, ஆனா அந்த பணத்தை முறையான வழியில செய்ய. அந்த பணத்தை சேர்க்கறதுக்கு என்ன வழிங்கிறதையும் சொல்றான். Money is plentiful, those who knows the simple laws which governs its acquisition. பணத்தை குவிக்கிறதுக்கு பெரிய கஷ்டம்லாம் இல்ல, அது ஒரு சிம்பிள் லா. அதோட அவன் நிறுத்தல. Money is governed by the same laws which controlled it two thousand years back. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு என்ன சட்டங்கள் இருந்துச்சோ, விதிமுறைகள் இருந்துச்சோ, அதான்டா இன்னைக்கு இருக்கு. அது என்னன்னு கேட்டா, சேமித்து வாழ பழகிவிட்டால் அவன் பணக்காரனாவதை யாராலும் தடுக்க முடியாது. சேமிக்காமல் வாழ்ந்தால் அவன் ஏழையாவதை யாராலும் தடுக்க முடியாது. ஆகாறு அளவிட்டதாயினும் கேடில்லை போகாறு அகலாக்கடை. வர்ற வழி செல்வம் எவ்வளவு சின்னதா இருந்தாலும் போற வழி அதை விட சின்னதா இருந்தா நீ பணக்காரனாகிறத யாராலையும் தடுக்க முடியாது. அப்போ நம்ம என்ன எவ்வளவு சம்பாதிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை. அது அந்த காலத்துல உள்ளது அந்த புக்கில் எழுதுறான். பாபிலோன் நகர வீதியில நேபுகாத் நேச்சார் இருக்கும்போது தங்க காசுகள், அப்பெல்லாம் கரன்சி நோட்டு கிடையாது, தோல்ல போட்டுட்டு வியாபாரத்துக்கும் படிப்புக்கும் அப்படியே அலைவாங்களாம். அப்ப போகும்போது அவன்லாம் நினைப்பானா, எப்படா சம்பாதிச்சோன்னு கேட்டா அவன்லாம் சொல்லுவானா, பத்து தங்க காசை ஒரு நாளைக்கு சம்பாரிச்சு ஒரு கூடையில போட்டுட்டு அடுத்த நாள் ஒன்பது தங்க காசை எடுப்பானா, இல்லைன்னா எட்டு தங்க காசை எடுப்பானா. இப்படியே போட்டுக்கிட்டே வந்தா பின்னால மிகப்பெரிய ஒன்றாயிடுமா. பணத்தை சம்பளத்துக்காக வேலை செய்யறவன் ஏழைங்க, பணத்தை தனக்காக ஒருத்த வேலை செய்ய வச்சானா அவன் பணக்காரன். சிம்பிள். தன்னுடைய சம்பாத்தியத்தை தனக்கு வருமானம் தரக்கூடிய சொத்திலே ஒருத்தன் முதலீடு செய்து கொண்டே வந்தால் அவன் பைக்கு பணம் வரும். பணம்னு நினைச்சுக்கிட்டு கடன்ல எல்லாத்தையும் வாங்கி அதை சொத்துன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான்னா சம்பாதிக்கிற பணத்துல அவன் சட்டப்பையில இருந்து பணம் போகும். உங்களுக்கு சொல்றேனே, கூட்டத்துல நானும் இறையன்பு சார்லாம் சொல்றது உண்டு, ஒன் டு ஃபைவ். என்ன தெரியுமா அது? ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது, ரெண்டு குழந்தைங்களை பெற்றுக்க வேண்டியது, ஒரு த்ரீ பெட்ரூம் வீடு பேங்க்ல லோன் போட்டு இஎம்ஐல வாங்கிக்க வேண்டியது. அது பேங்க்காரன் சொத்து, நம்ம வீடு இல்லைன்னு தெரியாது. ஒரு ஃபோர் வீலர் காரு, அதுவும் இஎம்ஐல வாங்கிக்க வேண்டியது பேங்க் லோன்ல. இந்த வாங்கின வீட்டுல என்ன பொருட்கள்லாம் வேணுமோ சோபா செட்ல இருந்து கிரெடிட் கார்டு வாங்கி அதுல வாங்கி போட்டுக்க வேண்டியது. ஒரு ஃபைவ் டிஜிட் சம்பளம் வாங்கிக்க வேண்டியது. வாழ்க்கை பூரா இஎம்ஐ கட்டியே செத்துற வேண்டியது. இதற்காக கொடுக்கப்பட்டது அல்ல இந்த வாழ்க்கை.
ஆரம்பத்திலேயே இதெல்லாம் வேண்டும் என்று நினைக்காமல் பணத்தை சிறுக சிறுக சேர்த்து பெரிய முதலீடுகள் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அதுல இருந்து வருமானம் வர்ற மாதிரி நீங்க ரிட்டையர்ட் ஆகும்போது இப்ப என்ன சம்பாதிக்கிறீங்களோ, ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் நீங்க சேர்த்து வைத்திருக்கிற பணத்தை முதலீடு செய்த இடத்திலிருந்து இந்த பணம் வரும்படியாக நீங்கள் செய்து கொண்டால் நீ தாண்டா வாழ தெரிஞ்சவன், அதாண்டா பினான்சியல் நாலேஜுங்கிறோம். இந்த புத்தகங்கள் என்ன செய்யும்? பிக்காசோவினுடைய ஓவியத்தை விட, பீத்தோவனினுடைய இசையை விட, ஹியூகோவினுடைய ஒரு வாக்கியம், கதையினுடைய ஒரு கடைச்சொல், கம்பளினுடைய ஒரு செய்யுள், பாரதியினுடைய ஒரு பாட்டு, கண்ணதாசனுடைய ஒரு வரி, எங்களை போன்றவர்களுடைய ஒரு உரை உங்களுடைய வாழ்க்கையே புரட்டி போட்டு விடும். அதுதான் இந்த புத்தகங்களினுடைய மாபெரும் சிறப்பு. அதுதான். இதை புரிந்து கொண்டு படிக்க வேண்டியது நாம் தான். அது மட்டுமல்ல நண்பர்களே, எல்லோரும் பெரிய மனுஷன் ஆகணும்னு நினைக்கிறோம். இந்த இடத்துல உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், லீடர்ஸ் ஆர் ரீடர்ஸ் தெரியுமா உங்களுக்கு? And readers are leaders. Today a reader, tomorrow a leader. Anyone who stops learning is old. Anyone who keeps on learning not only remains young, my dear friends, but becomes more valuable regardless of their physical capacity. A question was asked, what is the biggest regret in your life was? The talks of superstar Larry King replied, I should have been better rooted through the great books in my early days. நான் உலகத்துல ஒரு பெரிய ஞானி, அறிவாளி, லாரி கிங்னு பேரு. அவன்கிட்ட உன் வாழ்க்கையில நீ சின்ன வயசுல செஞ்ச பெரிய தப்பு என்னடான்னு, எந்த சப்ஜெக்டை கொடுத்தீங்கனாலும் கையில பேப்பர் இல்லாம ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசக்கூடியவன். அவன்கிட்ட போய் கேட்கறாங்க, நீ செஞ்ச சின்ன பெரிய தப்பு என்ன வாழ்க்கையில அப்படின்னு. அவன் சொல்றான், புத்தக திருவிழால புத்தகங்கள் வாங்க வாய்ப்பு இருந்துச்சு, நூலகத்துல புத்தகங்கள் கொட்டி கிடந்துச்சு, நான் படிச்ச கல்லூரியில நூலகம் இருந்துச்சு, அவ்வளவு புத்தகம் இருந்து நான் படிக்காம விட்டேன், அதான்டா நான் செஞ்ச பெரிய தப்புன்னு. எவ்வளவு படிச்சிருக்கலாம்? யார் சொல்றா? உலகத்திலேயே பெரிய அறிவாளியா பேசுறவன் சொல்றான், நான் இன்னும் புத்தகங்களை படிக்காம விட்டதுதான்டா நான் செஞ்ச தப்புன்னு. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? என்ன செய்யணும்? யோசித்து பாருங்க. அந்த அளவுக்கு இந்த புத்தகங்கள் நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடும். உங்களுக்காக மட்டும் நான் இதை சொல்லவில்லை, இது அடுத்த தலைமுறைக்கு மடைமாற்றம் செய்ய வேண்டியது. இந்த புத்தக திருவிழா ஒரு தமிழக அரசு நடத்துது. பிஏ ஜெனரல்ல இருந்து டிஆர்ஓல இருந்து ஆர்டிஓல இருந்து எல்லாரும் இங்க வந்து உட்கார்றாங்கன்னா அது சும்மா இல்லை. இந்த பகுதியிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், மக்கள் அத்துணை பேரும் சாதனையாளர்களாக ஆக வேண்டும் என்றால், சொன்னாங்கல்ல, சாதித்தவன் சாதிக்க விரும்புபவன் புத்தகத்தோடு இருப்பான், சாதித்தவன் புத்தகத்தில் இருப்பான் என்று. அவ்வளவு முக்கியம் அது. இதை புரிந்து கொண்டு படிக்க வேண்டியது நாம் தான். ஏன் இதை இப்ப இந்த இடத்துல சொல்றேன்னா, இந்த நாடு நலம் பெற வேண்டும் என்றால் பாரதி அழகா சொல்லுவார், எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடு என்க, படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடு என்க, அறிவே கல்வியாம் அறிவிலா குடும்பம் நெறிகாணாமல் நின்றபடி விழும். இது பாரதிதாசன். ஊர்ல பாத்தீங்கன்னா வாழ்ந்து கட்டமா வீடுன்னு இருக்கும். புள்ள பெரிய வசதின்னு நினைச்சுக்கிட்டு இங்க இருக்கிறவங்க எல்லாம் பெரிய பணக்காரன் இல்ல, அம்பானி அதானி மாதிரி நினைச்சுக்குவாங்க. புள்ள அப்பாட்ட பணம் இருக்குன்னு படிக்க மாட்டான். நெறி காணாமல் நின்றபடி அடுத்த தலைமுறையில விழுந்துருமா. ஏழை பிள்ளையா இருப்பான், படிப்பான், ஆலமரத்தை போல விழுது விட்டு வளருமா. அதனாலதான் பாரதி சொல்லுவாரு, என்னரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் உன்னத இமயமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி பெற்று இன்புற்றார் என மற்றோர் இயம்பிட கேட்டிடல் என்னாலோ. தமிழ்நாட்டுல எல்லாரும் அறிவாளியா இருக்கான், படிச்சு அறிவுள்ளவனா இருக்கான்னு மற்ற ஸ்டேட்ல உள்ளவன் அல்லது மற்ற நாட்டுல உள்ளவன் பார்த்து அதிசயிக்கிறது எந்த நாளோ அதுதான்டா நன்னாள் சொன்னது பாரதி. அப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல நாள் வர வேண்டும் என்றால் மக்கள் அனைவரும் அறிவுடையவர்களாக இருக்க வேண்டும். அறிவுடையவர்களாக இருக்க வேண்டும் என்றால் வாசிப்பு பழக்கத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்த தலைமுறை அறிவுடையதாக மாற வேண்டும் என்றால் நீங்க படிக்கிறத, நீங்க புத்தகம் வாங்கிட்டு கொடுக்கறத பார்த்து தான் பிள்ளைகள் படிக்க ஆரம்பிப்பார்கள். அப்படித்தான் இதை நாம் எதிர்கொள்ள முடியும். இந்த புத்தகங்கள் அவ்வளவு முக்கியமானது. கூர்மையான அறிவுங்கிறது இந்த புத்தகங்களிலிருந்து கிடைக்குதுன்னு சொல்றேனே. இப்ப இந்த இடத்துல பாருங்களேன், இந்த மேடையை பாருங்க, நீங்களும் புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லுங்க. இங்க டிஆர்ஓ உட்காந்துருக்காங்க, இங்க வந்து பிஏ ஜெனரல் இருக்காங்க, இங்க ஆர்டிஓ இருக்காங்க, அடுத்து பேச வர்ற பேச்சாளர் இருக்காரு, நான் உட்பட. நாங்கெல்லாம் மேடைக்கு அழைக்கப்படுவதற்கு என்ன காரணம்? எல்லாரும் கோடீஸ்வரர்கள் என்பதால அல்ல, ஒற்றை காரணம்தான். எக்குடி பிறப்பினும் யாவரை ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருகவென்பர். அறிவுடை ஒருவனை அரசனும் விரும்புவான். அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் தருவது கல்வி. மன்னரும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. யோசிச்சு பாருங்க, உண்மையா இல்லையான்னு. ஒரு ராஜாவா இருந்தா கூட அவன் நாட்டுல மட்டும்தான்டா சிறப்பு. நீ படிச்சுட்டேன்னா உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் சிறப்பு. ஏன் இவ்வளவு தூரம் நான் ஆத்மார்த்தமா உங்கள்கிட்ட பதிவு செய்யறேன்னா, எங்க அப்பா ஐந்தாம் வகுப்பு மட்டுமே படித்த ஏழை விவசாயி. என்கிட்ட சொல்லுவாங்க, தம்பி நீ மட்டும் படிச்சுட்டேன்னா உன்கிட்ட இருந்து எது போனாலும் இந்த கல்வி மட்டும் போகாதுப்பா, படிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் படித்தேன், காவல்துறை உயர் அதிகாரியாக மாறினேன், அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப இது எதுக்காக இந்த இடத்துல ஞாபகம் வந்து உங்கள்கிட்ட சொல்றேன் தெரியுமா? இப்ப என்னை அறிமுகப்படுத்திய அற்புதமான தமிழிலே அறிமுகப்படுத்திய அந்த பெண் படிக்கும்போது அவர் சொன்னார், காக்கி உடை அணிந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் நிறைய பதக்கங்களை பெற்றார். அதெல்லாம் உண்மைதான். ஆனா இன்றைக்கு உங்கள்கிட்ட நான் இதை எதுக்கு சொல்றேன் தெரியுமா? பணி நிறைவுக்கு பிறகு நான் உயிராக நேசித்து உடுத்தி இருந்த காக்கி உடை என்னிடத்திலே இல்லை. நான் வாங்கிய பதக்கங்கள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களிடம் பெற்ற பதக்கம் உட்பட இப்போது என்னுடைய மார்பகத்தை அலங்கரிக்கவில்லை. ஆனால் என் தந்தை சொன்னதைப் போல நான் படித்த கல்வி மட்டும் என்னிடத்திலேயே இருக்கின்ற காரணத்தினால் உலகம் முழுவதும் சென்று உரை நிகழ்த்துகின்றேன் என்று உங்கள் முன் நின்று கொண்டிருக்கிறேன்.
உண்மையா இல்லையா யோசித்து பாரு. படிக்க வேண்டுமா இல்லையா? நம்ம பிள்ளைகள் படிக்க, எவனாவது வந்து படிச்சா பெரிய ஆளடா, படிச்சா மட்டும் என்ன எல்லா வேலையில இருக்கானா சொன்ன தயவு செய்து நம்பாதீங்க. படிக்காதவன் யாரா பெரிய ஆளுன்னு நீங்க கேளுங்க. உடனே காமராஜர் படிச்சாராமா. காமராஜர் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கல ஒழிய எவ்வளவு புத்தகங்கள் படித்தாருன்னு அவருக்கு தெரியாது. கலைஞர் படிச்சாராமா. கலைஞர் என்னென்னலாம் படிச்சாரு, என்னென்னலாம் எழுதினாரு அப்படின்னு அவனுக்கு தெரியாது. பள்ளிக்கூடத்துல போய் பட்டம் வாங்கல, அதான் அவனுக்கு தெரியும். எம்ஜிஆர் படிச்சாராமா அப்படி சொல்றான்னா பத்து பேருக்கு மேல சொல்ல முடியாது அவனால. நீங்க வேணா நான் சேலஞ்ச் பண்றேன். ஆனா படித்தவர்கள் கோடிக்கணக்கான பேர் இந்த உலகத்தை ஆளுகிறார்கள். இங்க உட்கார்ந்திருக்கிற அத்தனை பேர் தான் அந்த மாவட்டத்தை ஆட்சி செய்கிறார்கள். படிப்பு தான். அதனால எவனாவது புரியாம வந்து சினிமால இருக்கிறவன் எல்லாம் வந்து நீ எல்லாம் படிக்க வேண்டாம்டா அப்படின்னு சொன்னான்னா அவன் புள்ள என்னடா பண்றான்னு கேளுங்க. நல்ல இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல போய் படிக்க வச்சிருப்பான். தயவு செய்து நம்பாதீர்கள். படித்தால் மட்டுமே இந்த பாரதத்தினால் பாரினை ஆள முடியும் என்று படித்து படித்து சொல்லி மேடையில இறந்தே போனவர் மேதகு மாமனிதர் அப்துல் கலாம் அவர்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டியது நாம் தான். அதனால இந்த கல்வியினுடைய முக்கியம். இப்ப வந்து முதல்ல உடல் நலத்தை பத்தி சொன்னேன், அதுக்கப்புறம் கூர்மையான அறிவுக்கு என்ன வேணும்னு சொன்னேன், பணம், தேவையான பணம் அப்படின்னு சொன்னேன். எல்லாருக்கும் பணம்னு முகத்துல ஒரு பெரிய மகிழ்ச்சி வருது. இதுல உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், பணம் வேணுமா வேண்டாமா, பணம் எவ்வளவு வேணும், இது வந்து யாருக்குமே வந்து ஒரு புரியாத புதிராகவே ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்ம பொது புத்தியில என்ன சொல்லி வளர்த்துட்டாங்கன்னா, தவறான வழியிலே பணம் சம்பாதிக்கின்ற அரசியல்வாதிகளும் சர்வசாதாரணமா நடிப்பின் மூலமாக கோடி கோடியாக குவிக்கின்ற நடிகர்களையும் பார்த்துட்டு பணம் வச்சிருக்கிறவங்களாம் அயோக்கிய, தப்பா சம்பாதிச்சிருப்பான் அப்படிங்கிற ஒரு பொது கருத்து இருக்கு. தயவு செய்து அதை நம்பாதீர்கள். உங்களுக்கு நான் வாழ்க்கை மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு என்ன தேவை என்பதை ஆத்மார்த்தமாக அறிவுபூர்வமாக உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். வள்ளுவர் சொல்றாரு, செய்க பொருளை செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனினும் கூறியது இல். என்ன அர்த்தம்னா, பொருளை செய்டா, பணத்தை குவி, அந்த பணம் தான் உன்னுடைய எதிரியை அவனுடைய திமிரை அறுப்பதற்கு அதை விட கூர்மையான வாள் ஒண்ணும் இல்லை. யார் சொல்ற? திருவள்ளுவர் சொல்றார். அது மட்டும் சொல்லல, இல்லாரை எல்லோரும் எள்ளுவர், செல்வரை எல்லோரும் செய்வர் சிறப்பு. இல்லாதவனை பார்த்து எல்லாரும் எள்ளி நகையாடுவான்டா, உன்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா எல்லாரும் உன்னை சிறப்பு செய்வான், உண்டா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். அடுத்து என்ன சொல்றாரு, பொருளல்லாரை பொருளாக்கும் பொருள் அல்லது இல்லை பொருள்ங்கிற. அதாவது ஒரு பொருட்டே இல்லாதவனை கூட அவன் பணம் வச்சிருந்தான்னா அவனை ஒரு பொருட்டா மதிக்க வச்சிருமா அந்த பணம். அதனால பணம் வேணும், பணத்தை சம்பாதிக்கணும். இப்படி சொன்ன வள்ளுவர் பின்னாடி சொல்றத நீங்க அவசியம் தெரிஞ்சுக்கணும். அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கணும்னு சொல்றார். எப்படி? சிறப்புடை மரபின் பொருளும் இன்பமும் அறத்து வழிபடும். சிறப்பான ஒரு குடும்பத்துல ஒருத்தன் பணம் சம்பாதிச்சு பணக்காரனாகி அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழணும்னா அந்த பணம் உழைத்து முறையான வழியிலே வந்த பணமாக இருக்க வேண்டும். இது வந்து புறநானூறு. வள்ளுவர் என்ன சொல்றாரு? அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் அப்படிங்கிற. உழைச்சு சம்பாரிச்சு அறமான வழியில முறையான வழியில சம்பாரிச்சு கொடுக்கிற இன்பம் வருதே, அந்த பொருள் மூலமா கிடைக்கிற இன்பம் வருதே, அதுதாண்டா உண்மையான மகிழ்ச்சியை கடைசி வரைக்கும் கொடுக்கும். அதனால சம்பாதிக்கிறத முறையான வழியில சம்பாதி. இதை சொல்றது வள்ளுவர். அதோட நேரத்துல அவரு ஈன்றாள் பசிகாண்பாள் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. பெற்ற தாய் பசியோட இருந்தா கூட தப்பான முறையில பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்காத. ஏன்னா அழக்கொண்ட செல்வம் அழப்போம். ஒருத்தனை அழுக வச்ச பணத்தை நீ சம்பாதிச்சன்னா அது ஒண்ணு அழுக வச்சுட்டு தாண்டா போவோம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. நினைச்சு பாருங்க, பணம் வேணும், அதை முறையான வழியில சம்பாதிக்கணும். அற்புதமாக ஆபிரகாம் லிங்கன் தன் பிள்ளை படிக்கின்ற பள்ளிக்கு ஒரு கடிதம் எழுதினார். உலக புகழ்பெற்ற கடிதம். அதுல ஒரே லைனை மட்டும் சொல்ற நேரம் கருதி. உழைப்பின் வருவா மூலமாக வருகின்ற ஒரு டாலர் உழைப்பு இல்லாமல் வருகின்ற நூறு டாலரை விட சிறந்தது என்பதை என்னுடைய பிள்ளைக்கும் மற்ற பிள்ளைகளுக்கும் சொல்லித்தாருங்கள் என்று எழுதியவன் அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி. அப்ப நினைச்சு பாருங்க, பணம் வேணும், அதை எவ்வளவு முறையா சம்பாதிக்கணும். நம்ம இலக்கியம் என்ன சொல்லுது தெரியுமா? அசந்து வியந்து போவீங்க. ஏன் படிக்கணும்னு சொல்றேன்னு கேளுங்க. உழைப்பின் வாரா ஒரு பெரும் செல்வம், உழைப்பில்லாத செல்வம், ஒழுக்கம் இல்லா உயர்பேர் அறிவும், ஒழுக்கம் இல்லாத அறிவு, மன உங்களுக்கு புரியும், அர்த்தம் சொல்ல வேண்டியதில்லை. மனச்சான்றில்லா மனமகிழ் போகமும், மனிதநேயமற்ற அறிவியல் வளர்ச்சியும், தியாகம் செறிதில்லா இறை வழிபாடும், நெறியில் நீங்கிய வாணிபம், கொள்கையில்லா அரசியல், இவை அனைத்தும் வீணே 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 என்பதை பிள்ளைகளுக்கும் மற்றவர்களுக்கும் சொல்லித்தாருங்கள் என்று நம் இலக்கியம் சொல்லுது. அப்படின்னா பணம் வேணும், அந்த பணத்தை முறையா சம்பாதிக்கணும். ஏன் பணம் வேணும்? The richest man in Babylon, படித்தவர்கள் இருக்கிறதுனால இங்கிலீஷ்ல சொல்லிட்டு தமிழ்ல சொல்ற ரெண்டே ரெண்டு லைனை. Money is the medium by which the earthly success is measured. பணத்தை வச்சுதான் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில வெற்றியானவனா தோல்வி அடைஞ்சவனாங்கிறத இந்த உலகம் தீர்மானிக்கிறது. அது ரைட்டா தப்பாங்கிறதுலாம் வேற, அதான் அளவுகோல். ஏன் Money makes the enjoyment of the best the earth offered. இந்த உலகத்துல மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கிறதை எல்லாம், பெரிய பள்ளியில படிக்க வைக்கணும், பெரிய கல்லூரியில படிக்க வைக்கணும், வெளிநாட்டுல படிக்க வைக்கணும், பிசினஸ் கிளாஸ்ல போகணும், என்ன நீ விரும்பினாலும் அதெல்லாம் செய்யறதுக்கு பணம் தேவைடா. அந்த பணத்தை நீ செய்ய, ஆனா அந்த பணத்தை முறையான வழியில செய்ய. அந்த பணத்தை சேர்க்கறதுக்கு என்ன வழிங்கிறதையும் சொல்றான். Money is plentiful those who knows the simple laws which governs its acquisition. பணத்தை குவிக்கிறதுக்கு பெரிய கஷ்டம்லாம் இல்ல, அது ஒரு சிம்பிள் லா. அதோட அவன் நிறுத்தல. Money is governed by the same laws which controlled it two thousand years back. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு என்ன சட்டங்கள் இருந்துச்சோ, விதிமுறைகள் இருந்துச்சோ, அதான்டா இன்னைக்கு இருக்கு. அது என்னன்னு கேட்டா, சேமித்து வாழ பழகிவிட்டால் அவன் பணக்காரனாவதை யாராலும் தடுக்க முடியாது. சேமிக்காமல் வாழ்ந்தால் அவன் ஏழையாவதை யாராலும் தடுக்க முடியாது. ஆகாறு அளவிட்டதாயினும் கேடில்லை போகாறு அகலாக்கடை. வர்ற வழி செல்வம் எவ்வளவு சின்னதா இருந்தாலும் போற வழி அதை விட சின்னதா இருந்தா நீ பணக்காரனாகிறதை யாராலையும் தடுக்க முடியாது. அப்போ நம்ம என்ன எவ்வளவு சம்பாதிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை. அது அந்த காலத்துல உள்ளது அந்த புக்கில் எழுதுறான். பாபிலோன் நகர வீதியில நேபுகாத் நேச்சார் இருக்கும்போது தங்க காசுகள், அப்பெல்லாம் கரன்சி நோட்டு கிடையாது, தோல்ல போட்டுட்டு வியாபாரத்துக்கும் படிப்புக்கும் அப்படியே அலைவாங்களாம். அப்ப போகும்போது அவன்லாம் நினைப்பானா, எப்படா சம்பாதிச்சோன்னு கேட்டா அவன்லாம் சொல்லுவானா, பத்து தங்க காசை ஒரு நாளைக்கு சம்பாரிச்சு ஒரு கூடையில போட்டுட்டு அடுத்த நாள் ஒன்பது தங்க காசை எடுப்பானா, இல்லைன்னா எட்டு தங்க காசை எடுப்பானா. இப்படியே போட்டுக்கிட்டே வந்தா பின்னால மிகப்பெரிய ஒன்றாயிடுமா. பணத்தை சம்பளத்துக்காக வேலை செய்யறவன் ஏழைங்க, பணத்தை தனக்காக ஒருத்த வேலை செய்ய வச்சானா அவன் பணக்காரன். சிம்பிள். தன்னுடைய சம்பாத்தியத்தை தனக்கு வருமானம் தரக்கூடிய சொத்திலே ஒருத்தன் முதலீடு செய்து கொண்டே வந்தால் அவன் பைக்கு பணம் வரும். பணம்னு நினைச்சுக்கிட்டு கடன்ல எல்லாத்தையும் வாங்கி அதை சொத்துன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான்னா சம்பாதிக்கிற பணத்துல அவன் சட்டப்பையில இருந்து பணம் போகும். உங்களுக்கு சொல்றேனே, கூட்டத்துல நானும் இறையன்பு சார்லாம் சொல்றது உண்டு, ஒன் டு ஃபைவ். என்ன தெரியுமா அது? ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது, ரெண்டு குழந்தைங்களை பெற்றுக்க வேண்டியது, ஒரு த்ரீ பெட்ரூம் வீடு பேங்க்ல லோன் போட்டு இஎம்ஐல வாங்கிக்க வேண்டியது. அது பேங்க்காரன் சொத்து, நம்ம வீடு இல்லைன்னு தெரியாது. ஒரு ஃபோர் வீலர் காரு, அதுவும் இஎம்ஐல வாங்கிக்க வேண்டியது பேங்க் லோன்ல. இந்த வாங்கின வீட்டுல என்ன பொருட்கள்லாம் வேணுமோ சோஃபா செட்ல இருந்து கிரெடிட் கார்டு வாங்கி அதுல வாங்கி போட்டுக்க வேண்டியது.
ஒரு ஃபைவ் டிஜிட் சம்பளம் வாங்கிக்க வேண்டியது, வாழ்க்கை பூரா இஎம்ஐ கட்டியே செத்துற வேண்டியது. இதற்காக கொடுக்கப்பட்டது அல்ல இந்த வாழ்க்கை. ஆரம்பத்திலேயே இதெல்லாம் வேண்டும் என்று நினைக்காமல் பணத்தை சிறுக சிறுக சேர்த்து பெரிய முதலீடுகள் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அதுல இருந்து வருமானம் வர்ற மாதிரி நீங்க ரிட்டையர்ட் ஆகும்போது இப்ப என்ன சம்பாதிக்கிறீங்களோ, ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் நீங்க சேர்த்து வைத்திருக்கிற பணத்தை முதலீடு செய்த இடத்திலிருந்து இந்த பணம் வரும்படியாக நீங்கள் செய்து கொண்டால் நீ தாண்டா வாழ தெரிஞ்சவன், அதாண்டா பினான்சியல் நாலெட்ஜுங்கிறோம். கிராமப்புறத்துல புத்தக திருவிழாவில் இந்த பணத்தை பத்தி நான் பதிவு செய்யறதுக்கு அர்த்தம் உண்டு. தவறான வழியில பணம் சம்பாதிக்கிறான்ல, அதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா இலக்கியத்துல? இன்னல் தரும் பொருளை ஈட்டுதலும் துன்பம், பின்னர் அதனை பேணுதலும் துன்பம், அன்னது அழித்தலும் துன்பம், அந்தோ பிறர்பால் இழத்தலும் துன்பமே. கோடி கோடியா சேர்த்து இன்கம் டேக்ஸ்காரன் வந்து அள்ளிட்டு போயிட்டான்னா ஒரு நாளைக்கு ராத்திரி பூரா தூக்கம் இல்லாம இருப்பான். ஆனா வெளியில ஒண்ணுமே நடக்காத மாதிரி பேசுவான். உண்டா இல்லையா? நீங்க
ஆபயன் கொன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின் முயூவ விளக்க உரை. நாட்டைக் காக்கும் தலைவன் முறைப்படி காக்காவிட்டால் அந்நாட்டில் பசுக்கள் பால் தருதலாகிய பயன் குன்றும் அந்தணரும் அறநூல்களை மறப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய ஆட்சியாளர் மக்களைக் காவாத போனால் அறனற்ற அவர் நாட்டில் பால் வளம் குறையும். ஞானியர் நூல்களை மறந்துவிடுவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசு நாட்டை முறைப்படி காக்கத் தவறினால் ஆக்கப்பணிகள் எதுவும் நடக்காது, முக்கியமான தொழில்களும் தேய்ந்துவிடும். ஆபயன் கொன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின் முயூவ விளக்க உரை. நாட்டைக் காக்கும் தலைவன் முறைப்படி காக்காவிட்டால் அந்நாட்டில் பசுக்கள் பால் தருதலாகிய பயன் குன்றும் அந்தணரும் அறநூல்களை மறப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய ஆட்சியாளர் மக்களைக் காவாத போனால் அறனற்ற அவர் நாட்டில் பால் வளம் குறையும். ஞானியர் நூல்களை மறந்துவிடுவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசு நாட்டை முறைப்படி காக்கத் தவறினால் ஆக்கப்பணிகள் எதுவும் நடக்காது, முக்கியமான தொழில்களும் தேய்ந்துவிடும். ஆபயன் கொன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின் முயூவ விளக்க உரை. நாட்டைக் காக்கும் தலைவன் முறைப்படி காக்காவிட்டால் அந்நாட்டில் பசுக்கள் பால் தருதலாகிய பயன் குன்றும் அந்தணரும் அறநூல்களை மறப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய ஆட்சியாளர் மக்களைக் காவாத போனால் அறனற்ற அவர் நாட்டில் பால் வளம் குறையும். ஞானியர் நூல்களை மறந்துவிடுவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசு நாட்டை முறைப்படி காக்கத் தவறினால் ஆக்கப்பணிகள் எதுவும் நடக்காது, முக்கியமான தொழில்களும் தேய்ந்துவிடும். ஆபயன் கொன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின் முயூவ விளக்க உரை. நாட்டைக் காக்கும் தலைவன் முறைப்படி காக்காவிட்டால் அந்நாட்டில் பசுக்கள் பால் தருதலாகிய பயன் குன்றும் அந்தணரும் அறநூல்களை மறப்பர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய ஆட்சியாளர் மக்களைக் காவாத போனால் அறனற்ற அவர் நாட்டில் பால் வளம் குறையும். ஞானியர் நூல்களை மறந்துவிடுவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசு நாட்டை முறைப்படி காக்கத் தவறினால் ஆக்கப்பணிகள் எதுவும் நடக்காது, முக்கியமான தொழில்களும் தேய்ந்துவிடும். ஆபயன் கொன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின் முயூவ விளக்க உரை. நாட்டைக் காக்கும் தலைவன் முறைப்படி காக்காவிட்டால் அந்நாட்டில் பசுக்கள் பால் தருதலாகிய பயன் குன்றும், அந்தணரும் அறநூல்களை மறப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய ஆட்சியாளர் மக்களைக் காவாத போனால் அறனற்ற அவர் நாட்டில் பால் வளம் குறையும். ஞானியர் நூல்களை மறந்துவிடுவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசு நாட்டை முறைப்படி காக்கத் தவறினால் ஆக்கப்பணிகள் எதுவும் நடக்காது, முக்கியமான தொழில்களும் தேய்ந்துவிடும். ஆபயன் கொன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின் முயூவ விளக்க உரை. நாட்டைக் காக்கும் தலைவன் முறைப்படி காக்காவிட்டால் அந்நாட்டில் பசுக்கள் பால் தருதலாகிய பயன் குன்றும், அந்தணரும் அறநூல்களை மறப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய ஆட்சியாளர் மக்களைக் காவாத போனால் அறனற்ற அவர் நாட்டில் பால் வளம் குறையும். ஞானியர் நூல்களை மறந்துவிடுவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசு நாட்டை முறைப்படி காக்கத் தவறினால் ஆக்கப்பணிகள் எதுவும் நடக்காது, முக்கியமான தொழில்களும் தேய்ந்துவிடும். ஆபயன் கொன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின் முயூவ விளக்க உரை. நாட்டைக் காக்கும் தலைவன் முறைப்படி காக்காவிட்டால் அந்நாட்டில் பசுக்கள் பால் தருதலாகிய பயன் குன்றும், அந்தணரும் அறநூல்களை மறப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய ஆட்சியாளர் மக்களைக் காவாத போனால் அறனற்ற அவர் நாட்டில் பால் வளம் குறையும். ஞானியர் நூல்களை மறந்துவிடுவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசு நாட்டை முறைப்படி காக்கத் தவறினால் ஆக்கப்பணிகள் எதுவும் நடக்காது, முக்கியமான தொழில்களும் தேய்ந்துவிடும். ஆபயன் கொன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின் முயூவ விளக்க உரை. நாட்டைக் காக்கும் தலைவன் முறைப்படி காக்காவிட்டால் அந்நாட்டில் பசுக்கள் பால் தருதலாகிய பயன் குன்றும், அந்தணரும் அறநூல்களை மறப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய ஆட்சியாளர் மக்களைக் காவாத போனால் அறனற்ற அவர் நாட்டில் பால் வளம் குறையும். ஞானியர் நூல்களை மறந்துவிடுவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசு நாட்டை முறைப்படி காக்கத் தவறினால் ஆக்கப்பணிகள் எதுவும் நடக்காது, முக்கியமான தொழில்களும் தேய்ந்துவிடும். ஆபயன் கொன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின் முயூவ விளக்க உரை. நாட்டைக் காக்கும் தலைவன் முறைப்படி காக்காவிட்டால் அந்நாட்டில் பசுக்கள் பால் தருதலாகிய பயன் குன்றும், அந்தணரும் அறநூல்களை மறப்பர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய ஆட்சியாளர் மக்களைக் காவாத போனால் அறனற்ற அவர் நாட்டில் பால் வளம் குறையும். ஞானியர் நூல்களை மறந்துவிடுவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசு நாட்டை முறைப்படி காக்கத் தவறினால் ஆக்கப்பணிகள் எதுவும் நடக்காது, முக்கியமான தொழில்களும் தேய்ந்துவிடும். ஆபயன் கொன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின் முயூவ விளக்க உரை. நாட்டைக் காக்கும் தலைவன் முறைப்படி காக்காவிட்டால் அந்நாட்டில் பசுக்கள் பால் தருதலாகிய பயன் குன்றும், அந்தணரும் அறநூல்களை மறப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய ஆட்சியாளர் மக்களைக் காவாத போனால் அறனற்ற அவர் நாட்டில் பால் வளம் குறையும். ஞானியர் நூல்களை மறந்துவிடுவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசு நாட்டை முறைப்படி காக்கத் தவறினால் ஆக்கப்பணிகள் எதுவும் நடக்காது, முக்கியமான தொழில்களும் தேய்ந்துவிடும்.